கடந்த சில நாட்களாகவே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் என்பவர் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருந்ததாகவும் கூறப்பட்டது. உடனடியாக துரைமுருகன் அவர்கள் அனைத்து பதவிகளில் இருந்தும் துரைமுருகன் அவர்கள் உடனடியாக கட்சியிலிருந்தும் ஜாபர் சாதிக்கை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார் என்ற அறிவிப்பும் இரவோடு இரவாக வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் தேடப்படும் குற்றவாளியாக டெல்லி காவல்துறையினர் அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பராக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் தனது மனைவி கிருத்திகா உதயநிதியின் தயாரிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தலைமறைவாக 3 நாட்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் வெளிநாட்டிற்கு தப்பி செல்லாமல் இருப்பதற்காக அவரது பாஸ்போர்ட்டும் தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல விதமான தொலைத்தொடர்பும் தகவல்கள் பரிமாற்றங்களும் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கடைசியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உதவியாளரிடம் பேசியதாக ஜாபர் சாதிக் தரப்பிலிருந்து தகவல்களும் தற்பொழுது வெளியாக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் சோதனைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பண்ணை வீட்டில் தங்கியிருக்கலாமா, பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாமா என்ற ஒரு கோணத்திலும் தற்பொழுது டெல்லி காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். திமுகவினர் கொலை கொள்ளை சம்பவங்களை தொடர்ந்து தற்பொழுது கள்ளச்சாராயம், தற்பொழுது போதைப் பொருள் கடத்தல் போன்றவற்றில் அதிகமாக ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைந்ததில் இருந்துதான் தற்பொழுது வரை போதைப் பொருளை கடத்தியதாகவும் கைது செய்யப்பட்ட கும்பல் வாக்குமூலமாக அளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருந்த ஜாபர் சாதிக் அவர்கள் கடந்த வெள்ள நிவாரண நிதியின் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறக்கட்டளைக்கு 5 லட்சம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. மிகவும் நெருக்கமான நண்பர் என்பதால் தனது பண்ணை வீட்டில் மறைத்து வைத்திருக்கலாம் என்றும் தற்பொழுது சந்தேகத்தின் அடிப்படையில் அனைத்து சொந்த வீடுகள் மற்றும் பண்ணை வீடுகளில் உதயநிதிக்கு சொந்தமான இடங்களில் சோதனைகளும் நடத்தப்பட்டு வருவதால் பெரும் பதட்டம் நிலவி வருகிறது. ஒருவேளை இவர்தான் பதுக்கி வைத்திருந்தால் ஜாபர் சாதிக்கே கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உடந்தையாக இருந்ததன் காரணமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சனாதன பிரச்சனையில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வட மாநிலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் 4 சட்டமன்ற தேர்தல்களில் 3 சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக வெற்றியடைந்தது ஸ்டாலின் அவர்களின் மகன் உதயநிதி ஸ்டாலின் தான் என்றும் கூறப்பட்டது. அதே பிரச்சனை தற்பொழுது சுக்குநூறாக உடைந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னும் சில கூட்டணி கட்சிகள் வட மாநிலங்களில் தோற்றது போல் மீண்டும் தென் மாநிலங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இருக்கும் பட்சத்தில் தோற்றுவிடக்கூடும். ஏனென்றால் போதைப்பொருள் கடத்தல் என்பது இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகவே மாறிவிட்டது. அதில் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மகன் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அவப்பெயர் ஏற்பட்டு திமுக மட்டுமல்ல ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் தற்பொழுது எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.